கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதியில் சுமார் இருபது லட்சம் மதிப்பில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை அவர்கள் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பதினெட்டு லட்சத்து ஐம்பது ஆயிரம் மதிப்பில் இருவேறு புதிய வளர்ச்சி திட்ட பணிகளை அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் முன்னாள் துணை சபாநாயகர் திரு தம்பிதுரை அவர்கள் இன்று துவக்கி வைத்தார். அதன்படி பர்கூர் ஒன்றியத்தில் புளியம்பட்டி ஊராட்சி வடமலம்பட்டி கிராமத்தில் ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய பல்நோக்கு கட்டிடம் கட்டும் பணிக்கும், பாலைத்தோட்டம் ஊராட்சியில் போக்கம்பட்டி முருகன் கோவில் பகுதியில் ஒன்பது லட்சத்து ஐம்பது ஆயிரம் மதிப்பில் புதிய நாடக மேடை கட்டிடம் கட்டும் பணிக்கு பூமி பூஜை செய்யப்பட்டு கட்டுமான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பர்கூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி வி ராஜேந்திரன், ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணை செயலாளர் ரவிச்சந்திரன், அம்மா பேரவை மாவட்ட இணை செயலாளர் வெற்றிசெல்வன், விவசாய அணி மாவட்ட இணை செயலாளர் வேலு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கரவர்த்தி உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள், பொதுமக்கள், பெண்கள் பலர் கலந்து கொண்டனர்.